முன்னாடி, கால சுழற்சிக்கு முன்னாடி நீங்க தோத்து போயிருவீங்க. நீங்க அங்க ஒன்றும் பண்ண முடியாது. கடவுளை இகழ்த்தவனும் கடவுளை புகழ்ந்தவனும் ரெண்டு பேருமே நீங்க வச்சுக்கோங்க, இடுகாட்டுக்கு தான் போயிருக்காங்க. அப்ப ஞானி வந்து கடவுளை புகழ்றது இல்லை அப்படிங்கிறதுக்கு நீங்க சான்றிதழ் இருக்கு. அதனாலதான் ஞானிகளுக்கு கடவுளை புகழக்கூடாது, கடவுளுக்கு பூஜை செய்யக்கூடாது, கடவுளை வணங்கக்கூடாது, கடவுளை உணர்ந்துரு, கடவுளோட கரை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சந்தனத்தை கரைச்சி தலையில ஊத்தாத, ஒன்னையே கரைச்சி அவர் தலையில ஊத்திட்டு போ அப்படிதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னதான் அங்கே கரைக்கப்படணுமே மிஞ்சி க வேற ஏதோ பொருளை கரைக்காத, அப்படிதான் அதோடைய அதோடைய பொருள். அதனால தான் அந்த உயர்ந்த ஞானிகள் வந்து எல்லாத்துலேயும் விடுபட்டவங்களா இருந்தாங்க. இப்போ மனிதர்கள் விடுபட முடியாமல் இருக்கிறதுக்கு ஞானிகளுக்கே தத்துவம் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் இருக்கிறீங்க வீட்டில், பூஜை வேண்டாம் புனஸ்காரம் வேண்டாம்னா எனக்கு நீங்கள் பாடம் எடுத்துருவீங்க. இதோடைய விஷயம் உங்களுக்கு என்ன தெரியும்? கலியுக.